Hi everyone, welcome to Zero Gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
மக்களே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
இந்த Microsoft கம்பெனிக்காரன் நமக்கு ஒரு பெரிய சம்பவத்தையே பண்ணி விட்டுட்டான்.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
ஆமாங்க, இனிமேல் Microsoftோட Windows ten இனி நம்ம லேப்பில் சப்போர்ட் ஆகாது.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அதோட சப்போர்ட்டை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
இவர்தான்.
என்னப்பா பொசுக்குன்னு Windows டென்னோட சப்போர்ட்டை என்ன நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு அவங்க Windows லெவனை அப்கிரேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சரி ஓகே, Windows லெவனை அப்கிரேட் பண்ணலாம் லேப்டாப்பில் அப்படின்னு பார்த்தோன்னா அங்கேயே ஒரு செக் வைக்கிறான். T P M two point zero security technology நம்ம லேப்டாப்பில் இருந்தால் தான் Windows லெவனுக்கும் அப்கிரேட் பண்ண முடியும். அதனால் வேறு வழியே இல்லை. T P M two point zero security technologies இல்லாத லேப்டாப்ஸாக இருந்தால் நம்ம இனி Windows ten use பண்ண முடியாது. புது லேப்டாப்ஸ் தான் வாங்கி ஆகணும். குவால்காம், இன்டெல் மாதிரியான சிப்ஸ் ரெடி பண்ணுற கம்பெனி இப்போது ஏஐ பேஸ் பண்ண நியூ ஹார்ட்வேர்ஸை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Processor Snapdragon X Elite, Intel உள்ள லூனா லேக், இது மாதிரியான ப்ராசஸர்ஸ் ஏஐ யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸோ இந்த ஏஐ யூஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய பேட்டரி லைஃப் ரொம்ப லாங்காக இருக்கும். அது கூடவே லேப் ஹீட் ஆகிற அந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓகே. Windows eleven ஏன் நம்மளோட நார்மல் லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா Windows லெவனில் ஏஐ டூல்ஸ் எல்லாமே இன்டகிரேட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்மளுடைய சிஸ்டமில் T P M two point zero security technology இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை இன்ஸ்டால் பண்ண முடியும். சரி ஓகே ப்ரோ, அப்போ நம்ம வந்துட்டு Windows eleven உள்ள நியூ laptops, ஏஐ laptops வாங்கிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஏஐ லேப்டாப்ஸோட ஸ்டார்டிங் ரேட்டே ஒன் லேக் ருபீஸ். அதில் வாங்குறதும் உங்ககிட்ட ஒன் லேக் ருபீஸ் இருக்குது அப்படின்னா வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த குவால்காம், இன்டெல் மாதிரியான கம்பெனிஸ் அஃபோர்டபுளான ஏஐ சிப்செட்ஸை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா மேபி அந்த லேப்டாப்ஸோட ரேட்டும் கம்மியாக சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வாங்கினோம் அப்படின்னா இன்னும் கம்மியான ரேட்டில் நம்மளால் வாங்க முடியும். Thanks for வாட்சிங்.